எல்லாருக்கும் வணக்கம் கைஸ். டைம் பார்த்தீங்கன்னா 12:10. இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். ஆனால் வீடு எம்டியாக இருக்குது. ஏன்னா எங்கள் அம்மா இல்லை. எங்கள் அம்மா என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. ஸோ வீட்டுக்குள்ளே வரும்போதெல்லாம் எனக்கு அவங்க நினைவுகளாகவே இருக்குது. வந்தேன்னு வைங்களேன், எப்போ வரும்போது இங்கே தான் என்னோடய டவலு எல்லாமே இருக்கும். இந்த ரூமில் அவங்க இருப்பாங்க எப்போவுமே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரூமே எம்டியாக இருக்குது, அவங்க இருக்கிற ரூமு. ஆனால் எனக்கு அவங்க இங்கே இருக்கிற மாதிரி தான் இருக்குது, அப்படியே இங்கே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அவங்க இல்லை, இங்கே தான் படுத்துனே இருப்பாங்க எப்பவும். நான் உள்ளே வந்ததும் அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அவங்க ஜோசப்பு அப்படின்னு குரல் கொடுப்பாங்க. அப்புறமேலு நான் குளிச்சுட்டு கிளிச்சிட்டு வந்தது அம்மா சோறு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நிற்பேன். அப்புறமேலு அவங்க எப்போவும் அவங்க பண்ணுற விஷயங்கள் இந்த ரூமில் அந்த பெட்லேயே படுத்துன்னு இருப்பாங்க. இல்லைன்னா இந்த சேரில் உட்காந்துன்னு, இங்கே சேரில் உட்காந்துன்னு இந்த டிவியே பார்த்துன்னு இருப்பாங்க, சீரியலு அந்த மாதிரி. அப்புறம் கிச்சனே கதின்னு கிடப்பாங்க. கிச்சன் அப்படி என்னதான் பொக்கிஷம் வச்சுருந்தாங்களோ, கிச்சன் என்னதான் பொக்கிஷம் வச்சுருந்தாங்களோ எல்லாம் கிச்சன்லேயே இருப்பாங்க. சும்மா எதனா ஒன்று செஞ்சுட்டா போதும், இந்த சும்மா டக்கு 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 டக்குன்னு தட்டினே இருப்பாங்க. நான் உள்ளே இருந்தம்மா சும்மா தட்டினே இருக்காதம்மான்லாம் சொல்லுவேன். ஆனால் இப்போ ரொம்ப அவங்கள மிஸ் பண்ணுறேன். எப்படி சொல்கிறது தெரியல, ஆனால் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ரொம்ப ஒரு 30, 28, 29 வருஷம் டெய்லியும் காலையில் எழுந்துச்சி பார்க்குற முதல் முகம் அவங்க தான். இது வரைக்கும் நான் பார்த்துட்டு இருந்த முதல் முகமும் அவங்க தான். எப்போவும் காலையில் எழுந்த உடனே அவங்கள பார்த்துட்டு தான் மற்ற இது. சின்ன வயசுலாம் எனக்கு நிறைய கெட்ட கனவுலாம் வரும். அதில் எங்கள் அம்மா என்னை விட்டு போகிற மாதிரி, அதாவது இறந்துட்ட மாதிரி கனவு வரும். அப்போல்லாம் சின்ன வயசில் பயந்துட்டு எழுந்துச்சி பார்ப்பேன், வந்து கிச்சனில் எட்டி பார்ப்பேன். கிச்சனில் எட்டி பார்த்தா எங்கள் அம்மா இருப்பாங்கப்பா, இது கனவு தான்டா அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நிறைய நேரங்களில் எங்கள் அம்மா தூங்கிட்டு இருக்கும்போது கூட, அது எத்தனை பேர் இந்த மாதிரிலாம் பண்ணுவீங்கன்னு தெரில, நான் இந்த மாதிரிலாம் பண்ணுவேன். எங்கள் அம்மா ரொம்ப வீக்கில், அடிக்கடி என்ன பண்ணுவேன், எங்கள் அம்மா தூங்கிட்டு இருக்கும்போது எட்டி பார்ப்பேன் பெட்ரூம் அப்படி நைஸாக. இது வந்து இந்த பெட்ரூமில் கூட நிறைய வாட்டி பண்ணுவேன். மிட் நைட்லலாம் வந்து இப்படி எட்டி பார்த்துட்டு தான் போவேன். இப்படி எட்டி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அவங்களே பார்ப்பேன், ப்ரீத் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போவேன்.
ஆனால் இன்றைக்கி அவங்க இல்லை, வீடே எனக்கு வெறிச்சோடி இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நம்ம இவ்வளோ வருஷம் பார்த்துட்டோம்ல, என்ன சொல்கிறது தெரில. அம்மா தான் எப்போ ஒரு நான் ஒன்று வாழ்க்கையில் சொல்கிறேன், ஒத்த பையனை பெற்ற அம்மாவுக்கு மட்டும்தான் அவ்வளோ பாசம் இருக்கும், அவ்வளோ பாசம். ஒத்த வீட்டில் ஒரு ஆம்பளை பையன் வைங்களேன், அம்மாக்குன்னா அது கொள்ள உயிர். பொண்ணுங்களை பெற்ற அம்மாவுக்கு பொண்ணுங்களை விட பசங்களை தான் ரொம்ப பிடிக்கும். அப்பாங்களுக்கு பொண்ணுங்களை தான் ரொம்ப பிடிக்கும். இது வந்து இயல்பு, அது காமனாக தான் எல்லார் வீட்லேயும் அது அப்படி தான் இருக்கும். நான் பார்த்த வரைக்கும் அப்படி தான் இருந்தது, அதை வச்சு தான் சொல்கிறேன். அதே மாதிரி எங்கள் அம்மாவுக்கு என் மேலே கொள்ள உயிர், எனக்கும் அவங்க மேலே கொள்ள உயிர். சில பல காரணங்களால், காலத்தின் கட்டாயத்தால் அவங்க இப்போ நம்ம கூட இல்லை. என்னதான் ஆச்சு ஜோசப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஆல்ரெடி ரொம்ப டைம் சரியில்லைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஃப்ளாஷ் ஆஃப் பண்ணுமா? ஃப்ளாஷ் எதுக்கு? கண்ணாடியில் ரிஃப்ளெக்ட் ஆகுதா?
இதுவே ரிஃப்ளெக்ட் ஆகுது.
இப்போவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில கடந்த மாதங்கள் நிறைய நேரங்களில் நான் ரொம்ப கஷ்டப்பட்டது. நீங்களும் நிறைய வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க, நான் போஸ்ட் பண்ணியிருந்த வீடியோலாம். ஸோ வண்டி ஆக்சிடெண்ட் ஆனதுலேருந்து எனக்கு எதுவுமே சரியாமே இல்லை, எல்லாமே என்னை விட்டு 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 போகுது. நான் லைஃப்பில் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். அந்த தப்பில் இந்த கார் வாங்கினதும் ஒன்று. காரை வாங்கினேன். காரை வாங்கினதுமே பைக்கு போச்சு. பைக்கு போனதும் அடுத்து ஆக்சிடெண்ட் ஆச்சு. அடுத்து ஆக்சிடெண்ட் ஆனதும் நிறைய பிரச்சனை, என் மரியாதை, செல்ஃப் ரெஸ்பெக்ட் எல்லாத்தையுமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மொத்தமாக இழந்துட்டேன். ஏன்னா காலத்தின் கட்டாயம், நமக்கு வேறு நமக்கு உதவி பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. ஸோ எப்படிலாம் போராடி மல்லு கட்டி அந்த காரை காப்பாற்ற முடியுமோ காப்பாற்றி வச்சுட்டேன். என்ன வீடை தான் காப்பாற்ற முடியாமல் போச்சு. நான் வாடகை வந்து லேட் லேட்டாக கொடுத்ததுனால ஹவுஸ் ஓனர் வந்து வெக்கேட் பண்ணிட்டேன் அப்படின்ட்டாரு. இந்த மாதம் வாடகை நான் கொடுக்கணுன்னா ஒரு வாரம் லேட் ஆகிடுச்சு. சில பல மாதங்களாகவே அந்த ஆக்சிடெண்ட் ஆனதுலேருந்து ரொம்ப லேட் லேட்டாக தான் கொடுத்துட்டு இருந்தேன்.
மறுபடியும் லேட் ஆயிடுச்சு. அவர் வந்து இல்லை வெக்கேட் பண்ணிவிடு அப்படின்ட்டாரு. சரி ஓகே, நான் வெக்கேட் பண்ணிடுறேன், இதுக்கு மேலே எதுவும் பேச முடியல. நிறையா வாட்டி அவர்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே ரிக்வஸ்ட் பண்ணுற அளவுக்கு தெம்பு இல்லை. என்ன நடக்குதோ லைஃப்பில் அது ஃப்ளோவில் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் அம்மாவை தனி வீட்டில் வச்சாச்சு. நாங்கள் கேட்டோம், நான் எவ்வளவோ போகிறேன்னு, அம்மா என் கூட இருந்துருமா, என் கூட இருந்துருமான்னு. ஆனால் எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒர்க்கு ஆஃபீஸ் பக்கத்துலேயே அவருக்கு வீடு வேணும் அப்படின்னு ரிக்வஸ்ட் பண்ணார். ஏன்னா அவருக்கு கால் நடக்க முடியாதுல்ல, சைக்கிளும் ஓட்ட முடியாது, எதுவும் பண்ண முடியாது. ஸோ நாங்கள் இங்கேயே எங்கன்னா சின்ன வீட்டில் இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இதே அவங்க கம்பெனி பக்கத்துலேயே வீடை பார்த்துக்கினாங்க. வீடை பார்த்துட்டு எங்கள் அம்மா வெக்கேட் பண்ணிகிட்டு போயிட்டாங்க. பை காட்ஸ் கிரேஸ் அவங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக அமைஞ்சிச்சு. இப்போது நான் தான் எனக்கு எதுவுமே அமைச்சிக்க முடியாமல் ஸ்ட்ரகிளிங்லேயே இருக்கிறேன். ஏன்னா ரொட்டேஷன் பண்ணுறதுக்கான போதுமான வருமானம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் எடுக்க ஆரம்பிக்கிறேன். ஆக்சிடெண்ட் ஆச்சு, அவ்வளோ செலவு, அவ்வளோ இது, காரும் நடுவில் நடுவில் அப்படி இப்படின்னு மக்கார் பண்ணி எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணி இப்போ தான் ஓரளவுக்கு ஒரு ஸ்டேபிள் வரும்போது அந்த ஸ்டெபிலிட்டிலேயே சர்வை பண்ணலான்னு நினைக்கும் போது வீடை காலி பண்ணு அப்படின்னும் போது ரொம்ப ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலை. அதனால் எங்கள் அம்மாவும் நானும் தனித்தனியாக பிரிஞ்சு போயிட்டோம். என் அம்மா என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, நான் அவங்கள விட்டு பிரிஞ்சு வந்துட்டேன். இது காலத்தின் கட்டாயம் அப்படின்னு சொல்லலாம். அந்த நிறைய காரணங்கள் இருக்குது. இது இப்படி இருந்தால் தான் சரியாக இருக்கும்னு ஒரு வேளை விதியாக இருக்கலாம். But whatever it is, இந்த நேரத்தில் எங்கள் அம்மாவை நான் பிரிஞ்சு இருக்கணும் அப்படின்ட்டு எழுதியிருக்க போகிறேன். இப்போ தான் பிரச்சனை முட்டி மோதி வரோம். இந்த நேரத்தில் இது தேவையான நிறைய கேள்விகள் இருந்தாலும் I started accepting the pains. நான் இப்போ எல்லாம் என்னோடய லைஃப்பில் என்னோடய பெயின்ஸ் அக்செப்ட் பண்ணிக்க கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். எவ்வளோ மன உளைச்சல் பட்டு எப்படி எப்படி இல்லாமல் வீடியோ போட்டேன், பார்த்துருப்பீங்க. இப்போ என்ன தான் பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு எனக்குள்ளே வந்துச்சு. நான் வீடு தானே, வீடு காலி பண்ணலன்னா என்ன பொருளை தூக்கி கீழே போடுவாங்களா? சரி ஓகே போடட்டலாம், பார்க்குறேன். நான் அதை பார்க்கணும், அதை பார்த்து என் லைஃப்பில் அது எதுனா ஒரு லெசனாக கூட இருக்கலாம் அப்படின்னு ஒரு இது வந்துருச்சு மைண்ட் செட்டு. பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். எப்படின்னா மனசு வலி வலி வலினால அந்த வலி வந்து மறுத்து போயிடுச்சு எனக்கு. எனக்கு பெருசாக எனக்கு இப்போல்லாம் ஃபீலிங்ஸே இல்லாத மாதிரி இருக்குது. ஏன்னா நான் ரொம்ப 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 அழுது புரண்டு இப்போ ஏதோ ஒரு ஸ்டெபிலிட்டியாக வந்துட்டேன். மைண்டில் எதுவும் ஏற மாட்டேங்குது.
What ever, எங்கள் அம்மா என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, காலி பண்ணி போயிட்டாங்க. இப்போ நான் தான் என் பொழைப்பை பார்த்துன்னு காலி பண்ணணும். எப்படி காலி பண்ண போகிறேன், ஏன் இது பண்ண போகிறேன்னு தெரில. என் புள்ள பச்சை குழந்தை வேறு உள்ளே தூங்கினுக்கிறான். நல்லபடியாக இந்த வீடை காலி பண்ணணும். ஆனால் காலி பண்ணுறதுக்கு ஒரு பவர் இல்லை. இந்த பவர் தாங்க எல்லாமே. இந்த பவர் தான், இந்த பணம் தான் எல்லாருமே. இந்த வாழ்க்கையவே, நம்ம வாழ்க்கையவே நிர்ணயம் பண்ணுது இந்த பணம் தான். எல்லாத்துக்கும் காரணமே இந்த பணம் தான். இந்த பணம் இல்லாததுனால தான் இன்னைக்கு இப்படி ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு லைஃப்பில். நான் ஒரு வாட்டி யோசிச்சு பார்த்தேன், அன்றைக்கி அந்த ஆக்சிடெண்ட் ஆகாமல் இருந்திருந்தா இன்றைக்கி இப்போ எப்படி இருந்திருக்கும், கரெக்டாக போயின்னு இருந்திருக்கும் எல்லாம். ஒரு ஆக்சிடென்ட் லைஃபையே புரட்டி போட்டுச்சு. ஃபினான்ஷியலாக backward, total backward. So whatever, I accepted everything. Car வண்டி ஆக்சிடெண்ட் ஆச்சு. அம்மா என்னை விட்டு இப்போ இருக்கிற சூழ்நிலை, இந்த பேண்டமிக் சுச்சுவேஷனில் தனித்தனியாக போகணுங்கிறது கட்டாயமாக கேட்டால் எனக்கு தெரியல. ஆனாலும் போய்விட்டார்கள். ஸோ எல்லாமே நான் அக்செப்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிக்கினேன். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. என்ன இவன் 15 நாள் கிட்ட வீடியோ போடலையே, என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இதுதான், இந்த 15 டேஸில் இவ்வளோ விஷயம் நடந்துச்சு. அவங்க தனி வீட்டுக்கே போயிட்டாங்க. Okay, thank you, bye.